நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்றைக்கும் கூட்டம் வரலை, குமுறும் உடன்பிறப்புகள், அதோட திருப்தி தராத தீர்மானங்கள், தனக்கு தானே வேட்டு வச்ச மாதிரி இருக்குது தீர்மானங்கள் அத்தனையும் அப்படின்னு உடன்பிறப்புகள் கருதுகின்றார்கள்ப்பா. அந்த தீர்மானத்தெல்லாம் பார்க்கும்போது தேர்தல் வாக்குறுதியாக திமுக நிறைய கொடுத்துருக்குது. ஆனால் அந்த தீர்மானங்கள்லாம் பார்க்கும்போது இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு இந்த மாதிரியே எங்களை ஏமாற்றிட்டு இருப்பீங்க? நீங்கள் என்ன இன்றைக்கி தான் புதுசாக ஆட்சிக்கு வரீங்களா? ஏற்கனவே அஞ்சு முறை இருந்தீங்க, இப்போது ஆறாவது முறையாக பதிவேற்றிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஐந்து முறையும் மீட்காத உரிமையை ஆறாவது முறை என்னத்தை மீட்க போகிறீங்க? ஆறாவது முறை ஆட்சிக்கு வந்தும் மூன்று ஆண்டு காலம் ஓட போகுது. அப்போதெல்லாம் மீட்காம மீண்டும் தீர்மானம் போட்டு தீவிரமாக செயல்பட போகிறோன்னு சொல்கிறீங்களே, எப்படிங்க நம்ப முடியும்? மூன்று ஆண்டு காலத்தில் மீட்டெடுக்காதவங்க மீதி இருக்கிற இரண்டு ஆண்டு காலத்தில் எப்படிங்க மீட்டெடுப்பீங்க? மோடியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வருவார்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற தருணத்தில் உங்கள் தீர்மானம் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்? ஆனால் தமிழக மக்களும் திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் பெரும்பான்மை இல்லாமல் ஆட்சி கட்டில் உட்கார வச்சாங்க. ஆனால் இந்த முறை பெரும்பான்மையுடன் ஆட்சி கட்டில் உட்கார வச்சாங்க திமுக. ஆனால் பெரும்பான்மையாக உட்கார வச்சா நாங்கள் எல்லாத்தையும் சாதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு தேர்தல் அறிக்கை கொடுத்தீங்க. ஆனால் இது வரைக்கும் ஒன்றுமே செய்து முடிக்கல. ஆனால் இந்த முறையும் தீர்மானம் போட்டு செஞ்சிருவோம்னு சொல்கிறீங்களே. ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கை போல் தீர்மானம் வருது, தீர்மானம் போல் தேர்தல் அறிக்கையும் வருது. ஆனால் ஒன்றும் நடைமுறைக்கு வந்த மாதிரி தெரியலையாப்பா அப்படின்னு மக்கள் திமுகவை பார்த்து கேள்வி கேட்பது போல தான் இருக்கிறது. இப்போது இளைஞரணி மாநாட்டில் ஏற்றப்பட்டு கொண்டு இருக்கின்ற இருபத்தைந்து தீர்மானங்கள். ஆனால் நம்ம உதயநிதி அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அந்த தீர்மானங்களை படிக்கின்ற போது ரொம்ப ஆவேசமாக படிக்கிறாரு. அந்த தீர்மானங்களை நானும் கேட்டேங்க. ஆனால் பாருங்க, நேற்று இளைஞரணி மாநாடு தொடங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுடரொலியை நம்ம முதல்வர் ஏற்றி வைத்தார். இன்றைக்கு கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து மாநாட்டை தொடங்கி வைக்கும் விதமாக முதல்வர் முன்னிலையில் கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டு கொடியினை திமுக மாநாட்டு கொடியினை ஏற்றி வச்சாங்க. திமுக பெண்களுக்கு முக்கியத்துவம் தருது என்பதை காட்டுவதற்காக பல முக்கிய தலைவர்களும் வந்திருந்தாங்க. இப்படி மாநாடு தொடங்கிய பிறகு கூட்டம் அல்லோ அல்லோன்னு அள்ளும் என்று எதிர்பார்த்தோம். ஏன்னா நேற்று வந்து மாநாடு கிடையாது, குறைவான கூட்டம் இருந்தது, அது ஓகே. ஆனால் இன்னைக்கு மாநாடு காலை ஆறு மணிக்கே தொடங்கும் என்று சொல்கின்ற போது எவ்வளோ கூட்டம் அள்ளி இருக்கணும். ஆனால் நாம் வீடியோ பேசுகின்ற போது ரெண்டு மணிங்க, ரெண்டு மணி வரைக்கும் மாநாட்டு பந்தலில் எவ்வளோ பேர் உட்காரலான்னு சேர் போட்டாங்களோ அந்த சேர் கூட ஃபில் ஆகாமல் அப்படியே காலியாக தான் இருக்குதாம். அதனால தான் கூட்டம் கூடாததுனால உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோகமாக தான் இருக்கிறாங்க. இதை பார்த்து அதிமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நபர் அதிமுக மாநாட்டை யாரையும் மிஞ்சவே முடியாது. பாருங்க, மதுரையில் அதிமுகவினுடைய பொன்விழா ஆண்டின் வெற்றி விழா எப்படி இருந்தது, திமுகவுடைய இளைஞரணி மாநாடு எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒப்பிட்டு அந்த காட்சிகளை காட்டிட்டு இருக்கிறாங்க.
அதில் பார்க்கின்ற போது திமுக மாநாட்டுக்கு கொஞ்சமான பேர் தான் வந்திருக்காங்க. திமுகவுடைய ட்ரோன் காட்சியும் அதிமுக ட்ரோன் காட்சியும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. அதிமுக மாநாடு மாதிரி வருமா அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுகிற விஷயங்களும் இணையதளத்தில் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ ஆளுங்கட்சியாக இருந்தால் கூடுதலான வசதிகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, அதனால் நிறைய பேரும் கொண்டு வந்து சேர்த்துருவாங்க அப்படின்னு நினச்சோம். அதுலேயும் உதயநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன் மாநாட்டுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக கட்சியில் முன்னிறுத்த வேண்டும், இனிமேல் அவர் தலைமையில் தான் எல்லாமே இயங்க போகுது, அது கட்சியாக இருந்தாலும் ஆட்சியாக இருந்தாலும் அப்படின்னு இருக்கிற இந்த தருணத்தில்
அது ஒரு வீர வரலாற்று மாநாடு. இனி எந்த கட்சியும் அந்த மாநாட்டை வெல்ல முடியாது.
மாநாட்டுக்கு எக்கச்சக்கமான பேரை கூட்டி காட்டுவாங்க, ஒவ்வொரு அமைச்சர்களும் அசத்தி போடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட இது வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் கூட்டம் இவ்வளோ தான் கூடியிருக்குது. அதில் இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? தீர்மானங்களை வீராவேசமாக நம்முடைய அண்ணன் உதயநிதி அவர்கள் படித்து கொண்டிருக்கின்ற போது வந்திருந்த தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அறுசுவை உணவுகள் ரெடி பண்ணி இருக்கிறது, அங்கே போய் ஒரு புடி பிடிக்கலாம்னு சொல்லிவிட்டு எல்லாரும் வரிசையில் நிற்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பாருங்க, chicken biryani, mutton sukka, chicken sixty five, முட்டை, அறுசுவை வெஜிடேரியன் உணவு என்று வகை வகையாக சூடாக பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கிடைக்குமோ கிடைக்காதோ இந்த பெருங்கூட்டத்தில் அப்படின்னு சொல்லிவிட்டு வரிசையாக உணவை வாங்க தான் போனாங்களே கண்டி மாநாட்டு பந்தலில் இருந்த ஒரு சில பேர் மட்டும்தான் இந்த தீர்மானங்களை வாசிக்க வாசிக்க ஆர்ப்பரித்தாங்க. கடைசியில் தீர்மானங்கள்லாம் ஏற்றி முடிச்சிட்ட பிறகு இந்த இருபத்தைந்து தீர்மானங்களையும் கைத்தட்டி நம்ம இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக வரவேற்று நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டாருங்க. முதல்ல ஒரு பன்னிரெண்டு தீர்மானங்களை பொறுத்த வரைக்கும் திமுக என்னென்ன திட்டங்கள்லாம் இன்னைக்கு நடைமுறைப்படுத்தியிருக்கிறது, அதன் மூலமாக மக்களுக்கு என்ன பயன் தந்திருக்கிறது, இந்த மாநாடு சேலத்தில் நடத்துவதற்கு முதல்வர் அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கார் இல்லையா, அதுக்கு ஒரு நன்றி ஒரு தீர்மானம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு வந்த தலைவர்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்து ஒரு தீர்மானம். இப்படி ஒரு பன்னெண்டு தீர்மானங்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக ஏற்றப்பட்டிருக்கிறது. பதிமூணாவது தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் நீட்டு விலக்குக்காக இளைஞரணியானது தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கும், ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றும் அப்படின்னு நம்ம அண்ணா உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. எத்தனை நாளைக்கு தான் போராடிங்கன்னு தெரியல. ஒத்த கையத்தில் நீட்டை ஓய்ச்சிருவோம்னு சொன்னீங்க, அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொன்னீங்க. ஆனால் இது வரைக்கும் நீட்டை ஓய்ச்ச மாதிரி தெரியல. ஆனால் நீட்டு இந்த மண்ணிலிருந்து அகற்றப்படுகின்ற வரைக்கும் அனிதாவிலிருந்து கடைசியில் இங்கே கோவிலும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு இளைஞர் இறந்த வரைக்கும் அந்த மரணங்கள் முடிவு கட்டி இனிமே மரணங்களே இருக்கக்கூடாது, நீட்டை ஒழிப்போம் என்று சூளுரைத்திருக்கிறாங்க. பதிமூணாவது தீர்மானம். பதினான்காவது தீர்மானம் பொறுத்த வரைக்கும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து இளைஞர் அணி போராடும், குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருகின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எது எதெல்லாம் மத்திய பட்டியலில் இருக்குதோ அதையெல்லாம் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவாங்களாம். திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுதுதான் மாநில பட்டியலில் இருந்த விஷயங்கள் மத்திய பட்டியலுக்கு போச்சுங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, கல்வி, மருத்துவம் இவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் இருந்தது. ஆனால் எமர்ஜென்சியை காரணம் காட்டி அன்றைக்கு இந்திரா காந்தி அவர்கள் பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனாங்க. அப்போதெல்லாம் விட்டுட்டு மீண்டும் இவையெல்லாம் மாநில பட்டியலுக்கு கொண்டு வராங்களாம். அது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது தீர்மானம். பதினாறாவது தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக முதல்வர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்காங்க. அதற்காக இளைஞரணியானது போராடும்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூற்றி மூணு காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பல்கலைக்கழகங்களில் நாம ஏன் வேந்தராக இருக்கக்கூடாது, ஏன் ஆளுநர் இருக்கணும், அது என்ன அரசியலமைப்பு சட்டமானது அவருக்கான உரிமை தந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர்கள் வேந்தராக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு முடிவு கட்டிவிட்டு முதல்வரே வேந்தராக இருக்கலாம் என்ற முறையை கொண்டு வந்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து தொண்ணூற்றி ஆறாவது வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷத்தில் திமுக அந்த சட்டத்தை ரத்து பண்ணிட்டு ஆளுநரே வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருக்கலாம் என்று சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு மாநில பல்கலைக்கழகத்தில் வந்து ஆளுநர் அவர்கள் வேந்தராக இருக்கக்கூடாது, முதல்வரே வேந்தராக இருக்கலாம், அதற்காக தொடர்ந்து இளைஞரணியானது பாடுபடும் அப்படின்னு பதினாறாவது தீர்மானம். பதினேழாவது தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் பதவியே தேவையில்லைங்க, உடலில் எக்ஸ்ட்ரா சதை மாறிங்க, அதை நீக்கிவிட வேணுங்க. ஆளுநர் பதவி இருந்தாவே மத்திய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்கின்ற பொழுது அதற்கு இணையான ஒரு அரசாங்கத்தை ஆளுநர் வச்சு நடத்துகிறாங்க வா. அதனால் ஆளுநர் பதவியே வேணாம், நாங்கள் அவங்கள தூக்க போகிறோம், அதற்காக இளைஞரணியான தொடர்ந்து பாடுபடும், முதல்வருக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு பதினேழாவது தீர்மானத்தை போட்டிருக்காங்க. ஆட்சி கட்டில் அதிகாரத்துடன் அமைச்சர் பதவியில் மத்திய அரசாங்கத்தில் இடம்பெற்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட குஜராத் அரசாங்கத்தில் இருந்து வாஜ்பாய் அரசாங்கத்திலிருந்து யூபிஏ ஒன்று, யூபிஏ ரெண்டு இவற்றையெல்லாம் அவங்க தான் இருந்தாங்க. அப்போதெல்லாம் ஆளுநர் பதவி வேணுமா வேணாமா என்று டிஸ்கஸ் பண்ணி அதிகாரத்தில் இருக்கும்போது தூக்கியிருக்கலாம். ஏன் தூக்கலன்னு தெரியல. இதனால் ஆட்சி கட்டில் இருக்கின்ற போது இவெல்லாம் செய்யாமல் இப்போ வந்து தீர்மானமாக போட்டு யாரை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்குறாங்க. அதற்கு பிறகு பதினெட்டாவது, தமிழக இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய பணிகளில் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் தமிழ்நாட்டில். அதேமாதிரி பொதுத்துறை நிறுவனங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக இளைஞர்கள் தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தால் உள்ளே சேர்க்கணும், மத்திய அரசாங்கம் இதை செய்தாக வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்கப்பா. அதே மாதிரி மாநிலங்களுடைய அதிகாரத்தை பறிக்கிற மாதிரி இருக்குது. இஷ்டத்துக்கு மாநிலங்களை பிரிக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரித்து போட்டாங்க. அப்படி ரெண்டாக பிரித்த உடனே ஆளுநரை வச்சு தான் ஆட்சி ஆள போகிறாங்க, பாண்டிச்சேரி மாதிரி, டெல்லி மாதிரி. அதனால் ஜம்மு காஷ்மீருக்கு பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கங்களுக்கு அதிகாரம் கொடுக்குற மாதிரி ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. அது வந்து பத்தொன்பதாவது தீர்மானம். இருபதாவது தீர்மானம் பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கமானது அதிகார குவியலுடன் எல்லா அதிகாரத்தையும் வச்சிருக்குது.
ஆனால் அதிகார பரவல் வேண்டும். அதற்காக நம்முடைய கலைஞர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் ராஜமன்னார் குழு போட்டாருங்க. அந்த ராஜமன்னார் குழுவானது மத்திய மாநில அரசாங்கத்துக்கு அதிகார பரவல் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி மத்திய மாநில அரசாங்கமானது அதிகார பரவலுடன் பங்கிட்டு கொண்டு மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருபதாவது தீர்மானத்தை ஏற்றிருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாவது தீர்மானம். நம்ம மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை வச்சுங்குது, சிபிஐ வச்சுங்குது, ஐடிஐ வச்சுங்குது. எந்த அரசாங்கம் எல்லாம் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடுகிறதோ, அதனுடைய தவறை சுட்டி காட்டுகிறதோ, அவங்கெல்லாம் வந்து சிபிஐயினால் மற்றும் அமலாக்கத்துறையினால் ஐடினால் பழிவாங்கப்படுகின்றார்கள். ஸோ அது சுதந்திரமான அமைப்பாக இருக்க வேண்டும். அவற்றுக்கெல்லாம் முடிவு கட்டும் விதமாக வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற்று நம்ம மோடி அரசாங்கத்தை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. அதோடு போச்சுன்னா யாரெல்லாம் எதிர்க்கின்றார்களோ அவங்க திடீரென மனம் மாறி பாஜகவுக்கு ஆதரவாக மாறிட்டாங்கன்னா அவங்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நிரபராதி என்று சொல்லிவிட்டு விசாரணை அமைப்பிலிருந்து விடுதலை பண்ணிடுறாங்கப்பா. இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக புனிதராக மாற்றுகின்ற மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை வன்மையாக கண்டிக்கிறோம் என்ற வேற சொல்லியிருக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் லேட்டஸ்டாக நடந்த பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாராளுமன்றத்துக்குள்ளாக வண்ண புகை குண்டுகளை வீசினாங்க. பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்று சொல்லிவிட்டு எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக போராடினாங்க. அந்த போராட்டம் ஜனநாயக பூர்வமானது கிடையாது. நம்ம நாட்டு பாதுகாப்பானது கேள்விக்குறி ஆகி போயிடும், வெளிநாட்டில் கேலி கூத்தாயிடும். அதனால் போராட்டம் நடத்தாதீங்க, அதுக்கு உரிய விசாரணை நடத்தலாம், நீங்களே ஒத்துழைப்பு தரலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் சொல்லிச்சு. ஆனால் எதிர்க்கட்சி எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் இது பாதுகாப்பு குறைபாடு. பாராளுமன்ற உள்ளவே வந்து எம்பிக்களை காப்பாற்ற முடியலன்னா வெளியில் இருக்கிற மக்களை எங்கே காப்பாற்ற போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் நடத்தின பிறகு எதிர்க்கட்சி எம்பிக்களை அதிரடியாக நீக்கினாங்க. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரை என்னவோ நீக்கினாங்க. அப்படி நீக்கினது வன்மையான கண்டனத்துக்குரியது. இப்போது கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலம் ஆட்சியில் இருக்காங்க. மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு அவங்க சொல்ல முடியாது. அதனால் இந்த தீர்மானங்கள் அத்தனையும் மத்திய அரசாங்கத்தை நோக்கி இருக்கும். இரண்டாவது, நிறைவேற்றாதது எங்களால் இல்லை தப்பு, மத்திய அரசாங்கத்தினால அப்படின்னு சொல்லிட்டு கை காட்ட வேண்டும். அதற்காக தான் இந்த தீர்மானங்கள். இருபத்தி நாலாவது பாருங்களேன், இந்த இளைஞரணியானது பாஜக வீழ்த்துவதற்காக போராடும். நம்ம முதல்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உறுதுணையாக இருக்கும், அவருடைய எல்லா திட்டங்களுக்கும் வலு சேர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. உண்மையாகவே பாஜகவை வீழ்த்துவதற்கு இளைஞரணி பயன்படுமா? தமிழ்நாட்டில் மட்டுமே பிரச்சாரம் பண்ணி பாஜக வீழ்த்துமா? இல்லை அகில இந்திய அளவுக்கும் திமுக இளைஞர் அணியானது பயணம் செய்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பிரச்சாரம் பண்ணி பாஜக வீழ்த்துமான்னு தெரியல. ஏன்னா இவங்க தான் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி போட்டாங்களே. தமிழகத்தை தாண்டினா ஹிந்தி மட்டும்தான்.
மாநில மொழி தெரிய போகிறது கிடையாது இங்கிலீஷு. ஆனால் அங்கே இருக்கின்ற மக்களுக்கு இங்கிலீஷ் தெரிய போகிறது கிடையாது. இங்கே இருக்கின்ற ஆட்களுக்கு இங்கிலீஷ் வேணால் தெரியலாம். அப்போது தமிழகத்தில் வேண்டுமானால் பாஜக வீழ்த்தலாம். ஆனால் தமிழகத்தில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது இல்லைங்களே. அதனால் பாஜக வீழ்த்துவதற்காக தொடர்ச்சியாக இளைஞர் அணி போராடும், இந்த பாசிச சக்திகளை விரட்டுவோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆக போகுது? கடந்த காலங்களில் பாஜக விரட்டி இருந்தால் பரவாயில்ல, இல்லை தமிழகத்தை வஞ்சிக்கிறது பாஜக, உரிமையை மீட்டெடுப்போம் என்று சொல்லுகின்ற போது அட மோடி அவர்களை கூட்டின்னு வந்து எல்லா திட்டத்தையும் தொடங்கி வைக்கிறீங்களாப்பா. அப்போதெல்லாம் வந்து புறக்கணிப்பு பற்றி தெரியலையா, வஞ்சிப்பது பற்றி தெரியலையா, நிதி கொடுப்பது பற்றி தெரியலையா, இந்த ஆட்சியும் இந்த ஆளையும் அகற்ற போகிறோம், எதுக்கியா கூப்பிடுறோம் அப்படின்னு தெரியலையா? ஆனால் பாருங்க, தீர்மானம் இயற்றிவிட்டு மாநாட்டு பந்தலில் உட்கார்ந்திருக்கின்ற திமுக தொண்டர்களையும் இளைஞர்களையும் ஏமாற்றுவதமாகத்தான் இருக்கிறது இந்த தீர்மானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சிக்காரங்க சொல்கிறாங்கப்பா. பாருங்க, வெளிப்படையாக திமுக வந்து பாஜக எதிர்க்க மாதிரி தெரியும், ஆனால் ரகசியமாக கள்ள உறவுகள் தான் இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்முடைய டிஆர் பாலு அவர்கள் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்த்து பேசுகிறாருங்க. ஆனால் அதே டெல்லிக்கு போன உடனே நிர்மலா சீதாராமன் போன்ற ஃபைனான்ஸ் மினிஸ்டரு இந்த பேரிடர்லாம் வந்து பார்த்துருக்காங்கன்னா மத்திய அரசாங்கத்துக்கு தமிழகத்தின் மீது கரிசனம் இருக்கா இல்லையா? இருக்கு இல்லையா? அப்புறம் மத்திய அரசாங்கத்தை ஏன் குறை சொல்கிறீங்க அப்படின்னு டிஆர் பாலு அவர்கள் இங்கே ஒரு மாதிரி அங்கே ஒரு மாதிரி பேசுகிறாரு. ஆனால் இப்போது மோடி அவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை வஞ்சிக்கிறார் என்று சொல்லிட்டு தீர்மானம் ஏற்றுவதெல்லாம் நியாயமாக இருக்குதா? உங்களை நம்ப முடியலப்பா அப்படிங்கிறாங்க. கடைசியாக பாருங்களேன், இந்து விரோத பாஜக, இந்துக்களுக்கு முதல் எதிரி பாஜக தான், இந்துக்களுக்கு ஆதரவாக திமுக இளைஞரணி இருக்கும், இந்துக்களை பாஜகவிடமிருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பத்தாண்டு காலம் ஒன்றுமே செய்யல. அது திசை திருப்புவதற்காக ராமர் கோயிலினுடைய கும்பாபிஷேகத்தை வைத்து திசை திருப்புகிறது. இந்த போலி முகத்தை தமிழகம் முழுவதும் போய் திமுக இளைஞரணிகள் பிரச்சாரம் பண்ணி இந்துக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவார்கள். இந்துக்களுக்கு ஆதரவான ஒரே இயக்கம் திமுக என்பதை எடுத்து சொல்வாங்க. இந்துக்களுக்கு நிஜமான எதிரி பாஜக தான் என்பதை சுட்டி காட்டுவாங்க அப்படின்னு தீர்மானம் ஏற்றிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரத்தில் வந்து நாளைக்கு ராமர் கோயிலினுடைய கும்பாபிஷேகத்தை நேரடியாக ஒளிபரப்பு பண்ண போகிறாங்களாம். அந்த காட்சிகளில் பெரிய திரைகளில் காட்ட போவதாக இருந்துதான். நிர்மலா சீதாராமன் கூட காஞ்சிபுரத்தில் கலந்து கொள்ள இருந்தாங்களாம் அந்த நிகழ்ச்சியில். ஆனால் திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அனுமதி இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக நீங்களாம் கூடாரம் போட்டுருக்கீங்க, அந்த இடத்த க்ளீன் பண்ணுறீங்க, அனுமதி வாங்காமல் ஏன் போட்டீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பிரித்து எஞ்சிட்டாங்களாம். ஆனால் இவங்க சொல்கிறாங்க இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி திமுகவாம். அண்ணாமலை சொல்லிக்கிறாரு, நாளைக்கு ராமர் கோயில் கும்பாபிஷேகம், ராமர் கோயில் கும்பாபிஷேகம் இருப்பதனால எல்லா கோயில்லையும் வந்து ராமருடைய பெயரில் அர்ச்சனை பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம், அதுக்கு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டாங்க. அதோட பல இடங்களில் தூய்மை பணி செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் திமுக அரசாங்கமானது பல இடங்களில் அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி கோயிலுக்குள்ளேயும் ராமர் பேரில் அர்ச்சனை பண்ணுறதும் தடுக்கிறாங்களாம். ஆனால் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சேகர்பாபு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இந்து கோயில்களில் வந்து ராமர் பெயரில் அர்ச்சனை செய்வதற்கோ அன்னதானம் போடுவதற்கோ தூய்மை பணி செய்வதற்கோ எந்த விதமான தடையும் விதிக்கலை அப்படின்னு நம்முடைய சேகர்பாபு அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க.
பொய்யை பரப்பாதீங்கப்பா. சுத்தமாக இருக்கின்ற கோயிலை போய் சுத்தம் பண்ணுறீங்க. பாஜகவில் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். சுத்தம் இல்லாத எத்தனையோ கோயில் இருக்குது, அங்கெல்லாம் போய் சுத்தம் பண்ண மாட்டீங்களாப்பா அப்படின்னு நேற்று சேகர்பாபு குறிப்பிட்டிருந்தார். சுத்தம் இல்லாமல் நிறைய கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாருங்க இந்து அறநிலையத்துறை அமைச்சர். ஏன் அவர்கிட்ட அதிகாரம் இருக்குல்ல, சுத்தமாக இல்லாத கோயிலை அவர் போய் சுத்தம் பண்ணலாமில்ல? அது என்ன பாஜக மட்டும்தான் பண்ணணுமா? வருமானம் இல்லையா? அப்போ இந்து அறநிலையத்துறை என்னத்துக்கு இருக்குது அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? அதனால் இவங்க இந்துக்களுக்கு ஆதரவானவங்க கிடையாதுங்க அப்படின்றது இந்துக்களுடைய எண்ணங்க. கடைசியில் ஆட்சி மாற்றத்துக்கான சூளுரை எடுப்போம், தமிழகத்தில் நாற்பதும் நாற்பதை நாம வெற்றி பெறுவோம், இளைஞரணியானது இதை செய்து முடிக்கும் அப்படின்னு தீர்மானங்கள் இருபத்தி ஐந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி நம்ம அண்ணா மாநாட்டு பந்தலில் படித்தாருங்க. அதை நிறைவேற்ற சொல்லி கேட்டிருக்காருங்க. நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றாலும் மத்தியில் பாரதிய ஜனதா ஆட்சி அமைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதுதான் எல்லாருடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. இன்றைக்கி மூன்று ஆண்டு காலம் திமுக ஆட்சி மீது நிறைய அதிருப்தி இருக்கிறது. பொங்கலுக்கு தந்த ஆயிரம் ரூபாய் கூட மக்கள் மறந்து போட்டாங்க. மாதா மாதம் தருகின்ற ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கூட இப்போ மக்களை பொறுத்தவரையும் எங்கள் வரி பணத்தில் தான் தர ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு ஒவ்வொரு பொருட்களுடைய விலையும் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு பார்த்தியா? விலை வந்து கட்டுக்குள்ளே இல்லையே, எல்லாம் போச்சு இல்லையா? வேலை வாய்ப்பு கிடையாது, எல்லாம் முடங்கி போச்சே, பயிர்கள் சேதாரம் அடைஞ்சிருக்குது, அதுக்கான நிவாரணம் என்ன கொடுத்தீங்க? ஸோ மொத்தமாக திமுக விளம்பர அரசியல் மட்டுமே செய்யுது. தான் செய்யாததை மீண்டும் தீர்மானமாக ஏற்று இதெல்லாம் மீண்டும் ஓட்டு போட்டி நாங்கள் செய்வோம் அப்படின்னு மக்களிடையே கோரிக்கை வைக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த தீர்மானங்கள். ஏற்கனவே சொன்னது என்னாச்சு, மீண்டும் ஏன் தீர்மானம் அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. தன்னுடைய தவறை தானே மாநாட்டில் ஏறி படித்தது போல இருக்கிறது என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.